புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
இறைவன் எல்லாருடனும் பேசுகிறார். உலகத்தின் இரைச்சலுக்கு மத்தியிலும் அவரது குரல் ஒலியை கேட்கும் எல்லாருமே மீட்படைகிறார்கள். அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் 30ஆம் நாளாகிய இன்று நாம் புனித ஜோன் ஆஃப் ஆர்க் அப்படின்னு சொல்கிற ஒரு புனிதையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. இவங்க பிரான்ஸ் நாட்டில் டாம் ரெமி அப்படின்னு சொல்கிற ஒரு ஊரில் பிறந்தாங்க. இவங்க கூட மொத்தம் 5 பேர் பிறந்தாங்க. ஆனால் இவங்க தான் கடைசியான குழந்தை. இவருடைய அப்பாவும் அம்மாவும் சின்ன வயசுல இருந்து கோயில் காரியங்களில் ரொம்பவே ஈடுபாடாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க இப்படி விவசாயத்தில் இருக்கிறதால காலையிலிருந்து மாலை வர விவசாயம் மட்டுமே செஞ்சு பொழைச்சிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கோயில் காரியங்களிலையும் ரொம்பவே அதிகமாக ஈடுபாட்டோடு இருந்தாங்க. இந்த டைமில் ஜோன் ஆஃப் ஆர்க்குக்கு 13 வயசு நடக்கும் பொழுது இவங்க புனித மிக்கேல், கேத்ரின், மார்க்ரெட் அவங்களுடைய குரலை கேட்குறாங்க. அதுவே கொஞ்சம் வருஷம் கழித்து ஜோன் ஆஃப் ஆர்க்குக்கு 16 வயசு நடக்கும் பொழுது மறுபடியுமே புனித மிக்கேல், கேத்ரின், மார்க்ரெட் அவங்களுடைய குரல் கேட்குறாங்க. அந்த குரலில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பிரான்ஸ் நாட்டை ஆங்கிலேயர்கள் தாக்க போகிறாங்க, அதனால் அவங்கக்கிட்ட இருந்து பிரான்ஸ் நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிற ஒரு குரலை அவங்க கேட்குறாங்க. இந்த குரலை கேட்டதுக்கு அப்புறமா ஜோன் ஆஃப் ஆர்க் என்ன பண்ணுறாங்கன்னா, அரசர்கிட்ட போய் சொல்கிறாங்க, அரசே, இந்த மாதிரி நம்ம நாட்டை தாக்க ஆங்கிலேயர்கள் பிளான் போடுறாங்க அப்படின்னு சொன்னும்பொழுது முதல்ல அவங்க நம்பலை. ஆனால் ஜோன் ஆஃப் ஆர்க் ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரேயர் பண்ணிட்டதுக்கப்புறம் சொன்னாங்க. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கடவுள் மேலே கொஞ்சம் பக்தி இருந்ததால் ஜோன் ஆஃப் ஆர்க்குடைய வார்த்தையை நம்புறாங்க. ஜோன் ஆஃப் ஆர்க்குடைய வார்த்தையை நம்பினதுக்கப்புறமா ஜோன் ஆஃப் ஆர்க் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுமே ஒரு போர் வீரரை போல் உடை அணிஞ்சிக்கின்னு தானும் போருக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க. உடனே அரசர் என்ன பண்ணுறாருன்னா அனுமதி கொடுக்குறாரு. அனுமதி கிடைச்சதுக்கு அப்புறமா 1429ஆம் வருஷம் இவங்க என்ன பண்ணுறாங்க, போரை நடத்தி ஆர்லியன்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆங்கிலேய குரூப்பை வந்து இவங்க தோக்கடிக்கிறாங்க. அவங்கள தோக்கடிச்சதுக்கப்புறம் படாய் அப்படின்னு சொல்கிற இடத்துல அதே போலவே ஒரு போர் நிகழ்த்தி அதுலேயுமே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆங்கிலேய படையை தோக்கடிக்கிறாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெய்ம்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துல சார்லஸ் அப்படின்னு சொல்கிற அரசரோட மகனை வந்து ஒரு அரசராக நியமிக்கிறாங்க. இது நியமித்ததுக்கப்புறமா ஜோன் ஆஃப் ஆர்க் என்ன பண்ணுறாங்க, பாரிஸில் போயிட்டு ஒரு போர் செய்கிறாங்க. ஆனால் அந்த போரில் வந்து ஜோன் ஆஃப் ஆர்க் வந்து தோற்று போயிடுறாங்க. அப்படி தோற்று போனதால் ஜோன் ஆஃப் ஆர்க்கையும் அவங்களுடைய படைகளையும் பர்கண்டியர்கள் அப்படின்னு சொல்கிற ஒரு குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா பிடிச்சிட்டு போயிட்டு சிறையில் வைக்கிறாங்க. சிறையில் வச்சதுக்கப்புறமா ஜோன் ஆஃப் ஆர்க்குக்கு அகேன்ஸ்டாக நிறைய பேர் வந்து பொய் சாட்சியும் சொல்கிறாங்க. இதை சொன்னதுக்கப்புறமா அங்கேருந்த நீதிபதிகளும் சரியாக விசாரணை நடத்தாமல் ஜோன் ஆஃப் ஆர்க்கை வந்து தூக்கில் போடுறதுக்கு அனுமதி வழங்குறாங்க. நண்பர்களே வாங்க, இந்த கொஞ்ச நேரத்தில் நாம் ஒரு சின்ன பாடல் கேட்டுட்டு வந்து மறுபடியும் நம்முடைய புனிதையை பின்தொடரலாம்.
வாழ்வு தந்த இயேசுவே வருக, வார்த்தையான இயேசுவே வருக, இந்த புவியை ஆளும் தேவா, இந்த பூமி செழிக்க வா வா. முழு முதலே முதற் பொருளே வருக வருக, நிறைவாழ்வை நிலையாக தருக தருக. உண்மையின் தேவா, உயிருள்ள தேவா, உன்னத தேவா.
ஆண்டவனே என்று உம்மை அழைக்கிறேன், என் ஆதங்கத்தை உன்னிடத்தில் சொல்கிறேன். ஆண்டவனே என்று உம்மை அழைக்கிறேன், என் ஆதங்கத்தை உன்னிடத்தில் சொல்கிறேன். தீண்டாமை என்னும் நோயை ஒழிக்கணும், தீண்டாமை என்னும் நோயை ஒழிக்கணும். இந்த தேசமெங்கும் சமத்துவமே மலரணும், இந்த தேசமெங்கும் சமத்துவமே மலரணும். ஆண்டவனே என்று உம்மை அழைக்கிறேன், என் ஆதங்கத்தை உன்னிடத்தில் சொல்கிறேன்.
மனிதம் மக்கள் மனதில் பதியணும், அவர் மாண்புடனே வாழ வழி வகுக்கணும். மனிதம் மக்கள் மனதில் பதியணும், அவர் மாண்புடனே வாழ வழி வகுக்கணும். இனியும் மத வேறுபாடு நீக்கணும் ஐயா, இந்த சமுதாயம் முன்னால் வளரணும். இந்த சமுதாயம் முன்னால் வளரணும். ஆண்டவனே என்று உம்மை அழைக்கிறேன், என் ஆதங்கத்தை உன்னிடத்தில் சொல்கிறேன். உண்மை வாழ்வை உறுதியாக நம்புவோம், இன்று உரிமை அறிந்து உன்னதராய் வாழுவோம். உண்மை வாழ்வை உறுதியாக நம்புவோம், இன்று உரிமை அறிந்து உன்னதராய் வாழுவோம். கண்ணிமை போல் காப்பதுவே இயேசுதான், அவர் கருத்தை உணர்ந்து நடப்பதுவே நலமாகும். கருத்தை உணர்ந்து நடப்பதுவே நலமாகும். ஆண்டவனே என்று உம்மை அழைக்கிறேன், என் ஆதங்கத்தை உன்னிடத்தில் சொல்கிறேன். ஆண்டவனே என்று உம்மை அழைக்கிறேன், என் ஆதங்கத்தை உன்னிடத்தில் சொல்கிறேன். தீண்டாமை என்னும் நோயை ஒழிக்கணும், தீண்டாமை என்னும் நோயை ஒழிக்கணும். இந்த தேசமெங்கும் சமத்துவமே மலரணும். இந்த தேசமெங்கும் சமத்துவமே மலரணும். இந்த தேசமெங்கும் சமத்துவமே மலரணும்.
நண்பர்களே, இப்படி அவங்க மேலே கொலை குற்றம் சுமத்தப்பட்டு அவங்களுக்கு வந்து தண்டனை விதிச்சிட்றாங்க. விதித்ததுக்கு அப்புறமா ஜோன் ஆஃப் ஆர்க் என்ன பண்ணுறாங்க, தான் தப்பு செய்யலைன்னு சொல்லிட்டு ரொம்பவே வாதாடுறாங்க. ஆனால் இருந்தாலுமே ஜோன் ஆஃப் ஆர்க்குக்கு சப்போர்ட்டு கிடைக்கல. கிடைக்காம இருந்ததால் ஜோன் ஆஃப் ஆர்க் என்ன பண்ணுறாங்க, இது தனக்கு சரியான நேரம் கிடையாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பின்வாங்குறாங்க. பின்வாங்கி அமைதியாக இருக்கிறாங்க. அவங்களுடைய அமைதியை பார்த்து பயந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஜோன் ஆஃப் ஆர்க் வந்து விடுவிக்கிறாங்க. ஜோன் ஆஃப் ஆர்க் விடுதலை செஞ்ச உடனே ஜோன் ஆஃப் ஆர்க் சந்தோஷமாக வெளியே வந்து தைரியமாக சொல்கிறாங்க, தன்னை வந்து கடவுள் தான் விடுவிச்சாரு, இந்த மக்கள் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அங்கிருந்த நீதிபதிகளெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, ஜோன் ஆஃப் ஆர்க்கை மறுபடியும் கைது செய்து அவங்கள வந்து கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு எழுதுகிறாங்க. அந்த தவறான தீர்ப்பை வந்து எப்படி எழுதுகிறாங்கன்னா, ஜோன் ஆஃப் ஆர்க்கை கம்பத்தில் கட்டி எரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுகிறாங்க. இந்த கஷ்டத்தெல்லாம் ஜோன் ஆஃப் ஆர்க் தாங்கிக்கணும், கடவுளே நான் உனக்காக என் உயிரை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோன் ஆஃப் ஆர்க்கு 1431 மே மாதம் 30ஆம் தேதி வந்து இறக்குறாங்க. அவங்க இறக்கும் போது ரொம்பவே கொடூரமாக கொலை செய்யப்பட்டு சாவுறாங்க. ஜோன் ஆஃப் ஆர்க் சாகும்பொழுது அவங்களுடைய வயசு 19 தான். இது நடந்ததுக்கு அப்புறமா ஜோன் ஆஃப் ஆர்க்கை திருத்தந்தை 10ஆம் பத்திநாதர் 1999ஆம் ஆண்டு வந்து அருளாளராக வந்து அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறமா 1920ஆம் வருஷம் திருத்தந்தை 15ஆம் ஆசீர்வாதப்பர் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மே மாதம் 16ஆம் தேதி ஜோன் ஆஃப் ஆர்க்கை ஒரு புனித நிலைக்கு உயர்த்துறாங்க. நண்பர்களே, நாம் நம்முடைய புனித வாழ்க்கையிலிருந்து என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தைரியமான பெண்மணி எப்படி தன் நாட்டுக்காக போராடுறாங்க, எப்படி ஜபத்தாலேயே மன்னர்கிட்ட போய் பேசுனாங்க, எப்படி ஜபத்தாலேயே போரெல்லாம் வெற்றி கொண்டாங்க அப்படின்னு சொல்கிறத கற்றுக்கலாம். நம்ம இன்னும் ஸ்ட்ராங்காக கற்றுக்கிற ஒரே ஒரு குட்டி விஷயம் என்னன்னா, நாம் எப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரேயர் பண்ணி கடவுள்கிட்ட கேட்குறோமோ அவர் அதை வேணான்னு சொல்ல மாட்டார். நம்ம எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் அதை நமக்கு கடவுள் கொடுத்துருவார். ஆகவே நாமும் நம்முடைய புனிதையை போல் இந்த மாதிரி ஒரு ப்ரேயர் லைஃப் வாழ்கிறதுக்கு ட்ரை பண்ணலாமே.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாள்.
வானில் வருமே, இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ். ரேடியோ வெரிதாஸ், உங்கள் Radio Veritas.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.